பாகிஸ்தானே மறந்து கூட ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நோக்கி இந்தியா வருது, வந்தா தொலைச்சு போடுவோம் அப்படிங்கிற அறிக்கையை கொடுக்கறதே இல்லை. பாகிஸ்தான் இராணுவமாகட்டும், இல்லை ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, நீதித்துறை எல்லாருமே அந்த விவகாரத்தை பொறுத்த வரையும் ஜம்மு காஷ்மீரை பற்றி வாய் பேசுவார்கள். ஆக்கிரமிப்பு காஷ்மீர் கிட்ட வராத, இல்லை வந்தா தொலைச்சிருவ, இந்த மாதிரி எதுவுமே பேசுறதே இல்லை. ஏன் அப்படின்னா அதை தடுக்கவே முடியாது. இந்திய இராணுவம் உள்ள புகுந்தா தடுக்க முடியாது. எவ்வளவு பெரிய விலை கொடுத்தாலும் தடுக்க முடியாது. நிலப்பரப்புல உள்ள மக்கள்களே இப்ப இந்தியா பக்கம்தான் சாயிறார்கள் அப்படின்னு வாயை திறக்கிறதே இல்லை. நம்மளை அதை பத்தி நம்ம பேசினாலும் அவர்கள் அதை பத்தி பேசுறதே இல்லை. உள்ளூர் பாகிஸ்தான் மக்களை ஏமாத்தணும் அப்படிங்கிறக்காக மட்டும்தான் ஜம்மு காஷ்மீரை பத்தி பேசுறது. அதுவுமே பேசினா யாருமே இப்ப காது கொடுத்து கேட்கறதே இல்லை. நிலைமை இந்த மாதிரி இருக்கும்போது ஃபரூக் அப்துல்லா அவர்கள் ஒரு கருத்து தெரிவிக்கிறார். என்ன அப்படின்னா, ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டு கொண்டு வர போறேன்னு பேசுறீங்க, தாராளமா பேசுங்க. ஆனா பாகிஸ்தான் ஒன்றும் சும்மா இல்லை, அணு ஆயுதத்தை கொண்டு வந்து போடும், அணுகுண்டை தூக்கிட்டு வந்து போடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது தெரியல. காரணம், பாகிஸ்தான் யூஸ் பண்ணுச்சு அப்படின்னா அடுத்து பாகிஸ்தானே இருக்காது, பதிலுக்கு இந்தியா யூஸ் பண்ணும்போது. அதனால மேக்ஸிமம் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. போர்க்களத்துல எதுவும் நடக்கலாம் அப்படிங்கிற சப்ஜெக்ட்லாம் தனியாக வச்சுட்டு இதை பார்த்தோம்னா வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான். ஆனால் ஃபரூக் அப்துல்லா அவர்கள் இதை சொன்னதுக்கு என்ன காரணமாக இருக்கு? ஒருவேளை எலெக்ஷன் காரணமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வரும் நாட்கள், அதாவது தேர்தல் முடிஞ்ச கையோட எப்படி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை தூக்குனார்களோ அதே மாதிரி ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரை மீட்டு வந்துருவார்கள் அப்படின்னு சாலிடாக அவர் மனசு நம்பி இருக்கலாம். அதோட வெளிப்பாடாக கூட இருக்கலாம். எது எப்படியோ, எதிரி கூட இப்படி சொல்றது இல்லை, கனவுலையும் நம்மளை பார்த்து மிரட்டுறது இல்லை. ஆனால் உள்ளூர்ல இருக்கக்கூடிய சில தலைவர்கள் சொல்றது இந்தியாவோட துரதிருஷ்டவசம். இது இன்னைக்கு நேத்து கிடையாது. ஃபரூக் அப்துல்லாவை மட்டும் திட்டி புண்ணியம் கிடையாது. வெள்ளைக்காரன் நம்மளை அடிமையா வச்சிருந்ததுக்கு முக்காவாசி காரணம் என்ன அப்படின்னா உள்ளூர்ல நிறைய பேர் விலை போனது தான். அதுக்கடுத்து சுதந்திரம் வாங்கும்போது எல்லைகளை தாறு மாறா பிரிக்கும்போது சப்புன்னு ஒரு அறை விட்டு அவனை நிறுத்தாம கடைசியா கொடியையும் ஏற்ற சொல்லி விட்டதுதான். இந்த மாதிரி இந்தியா செய்யாத தவறுகளே கிடையாது. எல்லா காலகட்டத்திலையும் இந்தியா இந்தியர்கள் தவறு செய்கிறோம், அதுக்கு மிகப்பெரிய விலையும் கொடுக்குறோம். அப்படி இருந்தும் எந்த காலத்துல புத்தி வரும் நமக்கு அப்படிங்கிறது தெரியல. கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஆனா அந்த புத்தி வரப்ப வரட்டும், அது ஓகே. அதுவரையும் மிகப்பெரிய விலை கொடுக்காத அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் விடணும் அப்படிங்கிறதா எல்லா இந்தியர்களோட வேண்டுதலா இருக்கு.